வணக்கம், welcome to Rudra's Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி மட்டன் பிரியாணி. என்னோட ஸ்டைலில் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் பிரியாணிக்கு தேவையான பொருள், நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிக்கும் போது ஊற வச்சா போதும். அதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா சாதம் உடஞ்சிரும், நல்லா குழஞ்சிரும். நான் இதுக்கு இந்த சைஸ் வெங்காயம் ஒரு பதிமூணு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கிராமு அந்த கணக்கு நமக்கு வராது, அதனால் நம்ம சைஸ் கணக்கு எடுத்துக்கலாம். பதிமூணு வெங்காயம் இந்த சைஸில் ஒரு அஞ்சு தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு ஆறு எடுத்திருக்கேன், அரை லெமன், ஒரு பொடி பு மல்லி, ஒரு பொடி புதினா, இஞ்சி பூண்டு விழுது, தயிர், சில்லி பவுடர், ஆயில், நெய், கல் உப்பு, பட்டை, மராட்டி மொக்கு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ரோஜா இதழ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜாதிக்காய். மட்டன் பிரியாணிக்கு ஜாதிக்காய் கண்டிப்பாக நம்ம போடணும். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய். இப்போ இதை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பதம், இந்த கண்ணாடி பதத்தில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம், நீங்கள் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு இந்த வதக்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஏன்னா மிளகாத்தூள் அந்த எண்ணெயில் வதங்கும் போது நல்லா கலராக வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினா மல்லி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம் இதில் வதங்கும் போது. இப்போ இது போட்டு ரெண்டு நிமிஷத்தில் தக்காளி போடணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அளவாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ அது வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி, நம்ம குழம்பு கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி த தயிர் எடுத்திருக்கேன். இது அதில் விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும் போதும். இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மட்டன் போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வதக்கலாம். இந்த மட்டன் வேக ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கோம். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். நம்ம பார்க்கலாம். இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ வந்து எந்த பாத்திரத்தில் ஒரு கிலோ அரிசி நம்ம அளந்து வச்சுருக்கோமோ அந்த பாத்திரத்தால் ஒன்னே கால் அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். இப்போ நம்ம தாளிப்பு போடும்போது நம்ம அரிசி ஊற வச்சோம். இந்த அளவு நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ இந்த அரிசி போட்டுக்கலாம். இந்த அரிசி போட்டுட்டோம். இப்போ இந்த லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது அந்த அளவுக்கு கொதி வரும்போது லேசாக கிளறி விட்டு இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்குங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு கல் உப்பு கொஞ்சம் கூட ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த அளவில் இருக்கும்போது நம்ம வெயிட் போடணும். பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குக்கர்லேயே வச்சிடாதீங்க. பாத்திரம் பெரிய பாத்திரம் எடுத்து நம்ம மாற்றிக்குங்க. குக்கர்லேயே விட்டுட்டா குழஞ்சிடும். மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். மட்டன் பிரியாணி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். மேலும் வீடியோஸ்க்கு ருத்ராஸ் கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.